நட்சத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரங்களை இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க பார்ப்பதன் மூலம் சித்திரை நட்சத்திரம் கூற வேண்டிய மந்திரம் உட்பட நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சித்திரை நட்சத்திரம் இருபத்தி மூணு தசம் இருபது டிகிரி, அதாவது கன்னி முதல் ஆறு தசம் நாற்பது டிகிரி துலாம் வரை நீடிக்கின்றது. இதன் சின்னம் முத்து அல்லது மணி மற்றும் நட்சத்திர தெய்வம் இட்வஸ்தீரா அல்லது விஸ்வகர்மா ஜி. அவர் பிரபஞ்சத்தை உருவாக்கிய பிரம்மாஜியின் வழித்தோன்றல் ஆவார். சித்திரை நட்சத்திரத்தை ஆளுங்கிரகம் செவ்வாய். இந்த ஆண்டு உங்கள் தொழில் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்துடன் தொடங்கும். ஆண்டின் முதல் பாதியில், அதாவது மே மாதம் வரைக்கும் உங்கள் தொழிலை மேம்படுத்துவதில் முழுமையாக கவனம் செலுத்துவீர்கள். தொழில் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவீர்கள். உங்கள் பணியிடத்தில் பணிபுரியும் ஆற்றல் மிக்கவராகவும் மற்றும் உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றத்தக்க தயாராகவும் இருப்பீர்கள். சித்திரை நட்சத்திரம் கன்னி மற்றும் துலா ராசியில் இருக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களே, உங்கள் மேலதிகாரிகள் மேலாளர்கள் உங்கள் முயற்சிகளை கவனித்து பாராட்டுவார்கள். இது உங்களுக்கு புதிய வேலையை பெறவும் பணியிடத்தில் உங்கள் அங்கீகாரத்தை கௌரவத்தையும் அதிகரிக்கவும் உதவும். வணிக உரிமையாளர்கள் இந்த காலகட்டத்தில் அதிக லாபம் மற்றும் வணிக வளர்ச்சிக்காக புதிய திட்டங்களை செய்வார்கள். இது இவர்களுக்கு லாபத்தை தரும். இருப்பினும் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில், அதாவது சித்திரை நட்சத்திர அன்பர்களே, இருப்பினும் உங்களுக்கு ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஆல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணது மூலம் நான் போட்ட போட போகின்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். பார்க்கறதுக்கு முன் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். கைரேகையும் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்ல கைரேகை சம்பந்தமாக, அதாவது உங்களின் ரேகைகள், நட்சத்திரங்கள், குறியீடுகள், புள்ளிகள், எது அதிர்ஷ்டம் தருவது, எது துரதிர்ஷ்டம் தருவது உங்களுக்கு கண்டு உங்களின் கைரேகையில் இரு கையில் இருக்கும் அனைத்தையும் பார்க்கலாம். உங்களுக்கு கல்யாணத்துக்கு பிறவா, கல்யாணத்துக்கு முதலா, இல்லாட்டி எத்தனை வயசில் உங்களுக்கு யோகம், உங்களுக்கு ஏன் பணம் இருக்கவில்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு அரச வேலையா தனியார் வேலையா, எத்தனை வயதில் கிடைக்கும் என்பதையெல்லாம் அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் உங்கள் திருமண வாழ்க்கை, உங்கள் குழந்தை பாக்கியம், சகலவற்றை பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கு வீடு வாகன வசதி எல்லாம் இருக்கின்றதா இல்லையான்னு உங்கள் கையை வைத்தே நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்களின் மேடுகள், அதாவது சனிமேடு குருமேடு பலன்கள் எல்லாத்தையும் அறிந்து கொள்ள Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்ல பிளேலிஸ்ட்ல முழுக்க வீடியோ கிரியேட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி கூகுள்லேயோ இல்லாட்டி யூடியூப்லேயோ சர்ச் வாரில் அடிச்சு Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் என்ற பேரை அடிச்சுட்டு கம பண்ணிட்டு சொட்டு டபுள் விட்டுட்டு எது சம்பந்தமாக அறிஞ்சு கொள்ள விரும்புறீங்களோ அது சம்பந்தமாக அறிந்து கொள்ளலாம். கைரேகை சம்பந்தமாகவோ இல்லாட்டி மாத ராசி பலன் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பலன் கூட போட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலனும் பன்னெண்டு ராசிக்கு போட்டுக்கிறேன். இது நட்சத்திர பலன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு நட்சத்திர பலன் ஒவ்வொன்றுக்கும் போட்டு வருகிறேன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தொன்றுக்கு சனி பெயர்ச்சி நடைபெற போகின்றது. அது சம்பந்தமாகவும் பன்னெண்டு ராசிக்கு தனித்தனியாக வீடியோவாக போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ராசி வாழ்க்கை ரகசியம் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை ரகசியம் போட்டிருக்கிறேன். ஜாதகத்துடன் கைரேகையை ஒப்பிட்டும் சில பலன்கள் தோஷங்கள் இருக்கின்றது என்பதையெல்லாம் குறித்து காட்டி போட்டிருக்கிறேன். அது மட்டுமில்லாமல் நீங்கள் அறிந்து கொள்ளலாம் நட்சத்திர வாழ்க்கை ரகசியம். இந்த நட்சத்திர புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி என்பதை ஜூன் ஜூலை மாதங்களில் நீங்கள் முது என்ன செய்ய என்பதை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் நட்சத்திர வாழ்க்கை ரகசிய இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கறதுடன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான வாழ்க்கை ரகசியத்தை நீங்கள் பார்த்தே ஆகணும். ஏனென்றால் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான உங்களுக்கு யோகம் தரும் திசை எது, பிரச்சனை தரும் திசை எது, அது எந்த இடத்தில் இருந்தா என்ன நல்லதா இது இல்லையா. அது மட்டும் இல்லாம நீங்க கூற வேண்டிய ரெண்டு வரியோ ஒரு வரி மந்திரம், சின்ன மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள், உங்களுக்கான தொழில், குடும்பம், பொருளாதாரம், நிதி சகலவற்றை பற்றியும் விரிவாக போடுறதோட பிறப்பிலிருந்து இறப்புக்கு திசைப்பலன் முக்கியமா நீங்க அறிஞ்சு கொண்டாதான் உங்கள் ஜாதகத்தில் என்ன திசை நடக்குது உங்களை யோகமாண்டு அறிந்து கொண்டா உங்களுக்கு என்ன சனி பெயர்ச்சி என்னென்ன குரு பெயர்ச்சி என்ன என்ன கூட ஆண்டாலும் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. சில நேரம் திசைப்பலனும் ஓரளவு தான் நல்லண்டா திசை இருக்கும் வீட்டு அதிபதியையும் பற்றியும் போட்டுக்கிறேன். அதனால வலிவா பாருங்க, நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க முழுமைக்க. என்றால் நீ உங்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து கூட எல்லாம் அதுல சொல்லி இருக்குது, பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்ல இந்த யூடியூப்ல அதாவது இந்த வீடியோல இருக்கிற கொமான்ல மூலம் ஒட்டுக்களி மட்டும் தெளிவான கேள்விக்கு இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாக கைரேகை சம்பந்தமாகவோ நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இலவசமாக கேட்கலாம். அதாவது ஜாதகம் சம்பந்தமாக ஜாதகம் சம்பந்தமாக கேட்கணும்னா தெளிவான கேள்வி ஒற்று கேள்வி கேட்கணும். ஜாதகம் சம்பந்தம் உங்களுக்கு தெரிந்த டேட் ஆஃப் பர்த் எல்லாம் வடிவாக போட்டு கேட்கணும். முழுமையான கேள்விக்கு விடை கிடைக்கும். மற்றபடி பல கேள்விகள் கேட்டால் நான் பதில் சொல்ல மாட்டேன், போட மாட்டேன். பல கேள்விகள் வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி மெசேஜ் எழுதி வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி மெசேஜ் எழுதி கேளுங்கள். ஃபோன் எடுக்க வேண்டாம், எனக்கு நேரம் இல்லை. வாட்ஸ்அப் மூலம் தான் ஒன்லி வாட்ஸ்அப் மெசேஜ். ஓகே, தொடர்ந்து பார்க்கலாம். இலவசமாக கேட்கணும்னா இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் கேளுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணால் தான் வீடியோக்கில் இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைங்களை கிளிக் பண்ணால் தான் நான் போட்டால் போட போன அனைத்து வீடியோக்களின் லிங்குகளும் உங்களுக்கு வந்து சேரும். என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். எனக்கு ஏற்கனவே நாலாயிரத்தி எழுநூறு பேருக்கிட்ட எனக்கு என்னுடன் இணைந்திருக்கிறார்கள், வாடிக்கையாளர்களாக எனது அன்பர்களாக இணைந்திருக்கிறார். சித்திரை நட்சத்திர அன்பர்களே, உங்களின் வாழ்க்கை உங்களின் வாழ்க்கை ரகசியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சித்திரை நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். இப்போ நாங்கள் புத்தாண்டு பலனை தொடர்ந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரை நட்சத்திரத்துக்கு புத்தாண்டு பலன் என்ன மாதிரி இருக்க போகின்றது என்பதை தொடர்ந்து பார்ப்போம். ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் நீங்கள் முதலீடு மற்றும் நிதி விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சித்திரை நட்சத்திரங்கள் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் நீங்கள் கடன் கொடுக்கும் போதும் கடன் வாங்கும் போதும் மட்டும் இல்லாமல் ஏதாவது தொழில் செய்யறேன்னா என்ன தொடங்க போறேன்னாலும் முதலீடு இல்லாட்டி பேங்க்ல போறேன்னாலும் யோசித்து திட்டம் போட்டு விசாரித்து போட்டு செயற்படுங்கள். சரியோ, கவனமாக இருக்கவும். பண விஷயத்திலும் சரி, பணத்தை முதலீடு செய்யும் போதும் சரி கவனமாக இருக்கவும். ஏனெனில் ஆவணங் ஆணவத்தால் இழப்புக்கள் மற்றும் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். பணத்தை பறிகொடுக்கும் நிலையும் ஏற்படலாம் இந்த ஜூன் ஜூலை மாதங்களில். இந்த நேரத்தில் உங்கள் உடல்நலம் மற்றும் நல்வாழ்வில் கவனம் செலுத்த வேண்டும். அதாவது ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் பண விஷயம் மட்டும் இல்லாமல் குடும்ப விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருங்கள். மாணவர்கள் கல்வி விஷயத்திலும் ஜூன் ஜூலையில் கவனமாக இருக்கணும். ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஆற்றலை கொண்டு வரும். ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் உங்களில் புதிய உற்சாகம், புதிய மாற்றங்கள் கொண்டு வரும். ஆண்டின் இறுதியில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் கவனம் செலுத்தப்படும். உங்கள் குடும்பம் மற்றும் பெற்றோரின் ஆதரவால் நீங்கள் பயணமடை பயனடைவீர்கள் மற்றும் மூதாதையர் சொத்தை வாரிசாக பெறலாம் அல்லது உங்களுக்காக புதிய வாகனம் அல்லது சொத்து வாங்கலாம். சித்திர நட்சத்திர அன்பர்களுக்கு சொத்து சேர்க்கை ஆண்டின் இறுதியில் ஏதோ ஒரு ரூபத்தில் வரும்.